அதிமுகவின் துரோகி செங்கோட்டையன் எடப்பாடி வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு தினங்களாகவே மிகப்பெரிய பரபரப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவிலே முக்கிய முகமாக அறியப்பட்டவர் தான் நமது செங்கோட்டையன் அவர்கள். மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர், முக்கியமான தலைவர் என பல திரு பலதுக்கு சொந்தக்காரராக இருந்தவர் தான் செங்கோட்டையன். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் தான் அந்தர் பல்டி அடித்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தான் எங்களுக்கு முக்கியம், எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கமோ எனக்கு முக்கியம் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது, அந்த இடத்திலே சசிகலா அம்மையாருடைய ஆட்சி என்பது இருக்க வேண்டும் என நமது செங்கோட்டையன் அவரிடம் கைகோர்த்திருக்கிறார். அதாவது செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி பதவிக்கு வரக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி நம்மை விட கீழே இருக்க வேண்டும் என ஓபிஎஸ்ஐ போலவே நினைக்க ஆரம்பித்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடுதான் சசிகலாவின் பின்னால் போனது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக ஒன்றிணையக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போவது கிடையாது. அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த கையோடும் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படுவார், ஓரம் கட்டப்படுவார். அந்த இடத்திலே சசிகலா அம்மையாருடைய தலைமை என்பது இருக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்குத்தான் முடிவு செய்து நமது செங்கோட்டையன் அந்த அணியிலே இணைந்திருக்கிறார். இப்ப செங்கோட்டையனுடைய கட்சி பொறுப்புகள் அனைத்தும், அதாவது அடிப்படை உட்ப பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை தூக்கிவிட்டார். அது ஒரு புறம் இருந்தாலுமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்கு துரோகம் செய்யக்கூடிய நபர்கள், அதிமுகவிற்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்களை தலைமை கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்குவார்கள். அப்படித்தான் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி போன்றவர்கள்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஒரு பகுதியாக தற்போது செங்கோட்டையனும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இதற்குத்தான் எடப்பாடி பழனிசாமி நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பிலே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னால், இந்த தகவல் என்பது எனக்கு முன்கூட்டியே தெரியவில்லை, பசும்பொன்னிலே நடந்த பிரச்சனை அனைவரும் அவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து திமுகவுடைய பி டீமாக மாறியிருக்கிறார்கள். திமுக ஜெயிக்க போகிறது என எந்த உண்மையான அதிமுக தொண்டன் வாயிலிருந்தும் வராது. ஆனால் ஓபிஎஸ் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுக தான் ஜெயிக்க போகிறது என சொல்கிறார். இப்போ அவர் அதிமுக காரரா? அதிமுகவுடைய ரத்தம் என்பது அவர் உடம்பிலே ஓடுகிறதா? அவருக்கு ஆதரவுகளை தரக்கூடிய செங்கோட்டையன் போன்றவர்கள் உடம்பிலே அதிமுகவுடைய ரத்தம் என்பது ஓடுகிறதா அப்படின்னா கிடையாது. அதிமுகவை அழிக்க நினைத்துக் கொண்டு அதிமுகவிற்கு துரோகம் செய்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். கண்டிப்பாக கட்சி நடவடிக்கை என்பது அவரின் மீது பாய்ந்திருக்கிறது. முதல் முறை அவர் பத்து நாட்கள் காலக்கெடு கொடுத்த சமயத்தில் கூட செங்கோட்டையன் சரி எதுவும் கோபத்தில் இருப்பார் அப்படிங்கிறக்காண்டி மூத்த தலைவர் கொடுக்கக்கூடிய மரியாதையின் காரணமாக பதவிகளை மட்டும்தான் பறித்தேன். ஆனால் இந்த முறை கண்டிப்பாக செங்கோட்டையன் அதிமுக இருந்து அடி மொத்தமாக நீக்கப்படுவார் அப்படிங்கிற தகவலை நேற்று தினம் காலையிலே நமது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். மாலையிலே செங்கோட்டையனை நீக்கி உத்தரவும் விட்டிருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படின்னு நம்ம செங்கோட்டையன் சசிகலாவின் பக்கம் போனது சரியா தவறா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.